ஹாய், இன்றைக்கி ஆடி ஒன்றுங்க. அதனால் பேசனையும் சல்லையும் தூக்கிட்டு தேங்காய் பிடுங்கிட்டு வரலான்னு கிளம்பியாச்சுங்க. தேங்காயை பிடுங்கிட்டு வந்து உரிச்சும் ரெடி பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் இது தாங்க அழிஞ்சி குச்சி. இது நம்ம ஒரு 5 குச்சி வெட்டிட்டு வந்திருந்தோங்க. ஒரு குச்சி மட்டும் தளவில் ரெட்டையாகவும் மீதி இருக்கிற எல்லாமே ஒத்த ஒத்த குச்சாகவும் கிடச்சிதுங்க. இந்த குச்சை அப்படியே வச்சு நம்ம தேங்காய் சுட முடியாதுங்க. அது மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் எல்லாத்தையும் க்ளீனாக செதுக்கி எடுக்கணுங்க. குச்சி பார்த்திங்கன்னா காட்டை சுற்றி நிறையாவே இருந்ததுங்க. பக்கத்தில் ஊருக்குள்ளே இருக்கிறவங்களாம் வந்துட்டு தேவைங்கிறத வெட்டிட்டு போயிட்டாங்கங்க. இது வந்து நம்ம காட்டு ஓரத்துலேயே இருந்ததுனால நம்மளுக்கு வேணும்னு சொன்னதுனால யாரும் வெட்டாமல் விட்டு வச்சுருந்தாங்கங்க. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா குச்சியை நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லா குச்சியும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபுல்லாக க்ளீனாகவே செதுக்கி வச்சுட்டாங்க. இந்த குச்சை எதுக்காக செதுக்குறோன்னா, இந்த குச்சிக்கு மேலே நம்ம மஞ்சள் தடவணுங்க. இந்த ஸ்கின் இருக்கும் போதே மஞ்சள் தடவணுன்னா அந்த அளவுக்கு தடவ முடியாதுங்க. அதனால் ஸ்கின்னை எடுத்துட்டோன்னா உள்ளே இருக்கிற இதில் நம்ம அழகாக மஞ்சள் தடவுனோம்னா சூப்பராக பிடிச்சிக்குங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தாங்க நம்ம இதில் இருக்கிற ஸ்கின்னை ஃபுல்லாக எடுக்கிறோம். நானும் ஸ்கின் ஃபுல்லாக எடுத்துகிட்டு குச்சை எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. வீட்டில் வந்துட்டு பார்த்தா என்னோடய ஹஸ்பண்ட் தேங்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. கிட்டத்தட்ட பக்கமாக எல்லா தேங்காய்க்குமே மேலே இருந்த அந்த இதை எடுத்துட்டாருங்க. இதில் வந்துட்டு இந்த தேங்காயில் மேலே இருக்கிற அந்த நார் ஃபுல்லாக எடுத்துடணுங்க. எடுத்தால் தான் நம்மளால் வந்துட்டு கரெக்டாக சுட முடியுங்க தேங்காயை. சப்போஸ் இந்த இதோடையே நம்ம வந்துட்டு சுட ஆரம்பித்தோன்னா அது வந்துட்டு சீக்கிரம் நெருப்பில் காய்ச்சும் போது பிடிச்சிக்குங்க அந்த நார். அதனால தான் அந்த மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் நம்ம எடுக்கிறோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம வந்துட்டு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போடலாங்க. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி ஒரு 5 இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருந்தோங்க. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு பச்சரிசி, ரெண்டாவது வந்துட்டு பச்சை பயிறு வறுத்து உடச்சி நாங்களே வறுத்து உடச்சிக்கிட்டோங்க. மூணாவது வந்துட்டு நாட்டு சர்க்கரை, நாலாவது வந்துட்டு பொட்டுக்கடலை, அஞ்சாவது வந்துட்டு எள். இதை எல்லாத்தையும் நாங்கள் போட்டு சுட்டுக்கிட்டோங்க. ஒவ்வொரு தேங்காய்க்கும் அரை அரை இது வர வரைக்கும் நம்ம இந்த இதெல்லாம் போடலாங்க, இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போடலாங்க. அரை இது வந்துட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு அதுக்கு மேலே இருக்கிறதுல நம்ம வடித்து எடுத்தோம் பார்த்தீங்களா தண்ணி, அதை ஊற்றணுங்க. அதை ஊற்றுனோம்னா நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்துருங்க. இங்கே பாருங்கள் தேங்காய்க்கு மேலே எப்படி தெரியுதுங்கிறது. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம குச்சி செதுக்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு அந்த தேங்காயில் இருக்கிற ஓட்டைக்கு தகுந்த மாதிரி அந்த குச்சை வந்துட்டு செதுக்கணுங்க. அதனால் நம்ம வெளியில் போய் செதுக்கிட்டு தேங்காய் வச்சு குத்த முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வீட்டுக்குள்ளேயே எடுத்துகிட்டு வந்து வச்சு செதுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. செதுக்கி நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப சின்னதாகவும் குச்சி இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா ஓட்டைக்குள்ளே போச்சுன்னா லூஸாக இருக்குங்க. தேங்காய் நெருப்பில் சுடும் போதே உள்ளே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப பெருசாக இருந்தாலும் அந்த ஓட்டைக்குள்ளே போகாதுங்க. அதனால் வச்சு வச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த ஓட்டைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கணுங்க. இந்த தேங்காய் சுடுறதுலேயே கொஞ்சம் டஃப்பான இடம் இதுதாங்க. இது கொஞ்சம் நம்ம கரெக்டாக பார்த்து செய்யணுங்க, இல்லைன்னா செஞ்ச வேலை வேஸ்ட்டாக போயிடுங்க.
என் பையனுக்கு தேங்காய் சுடுறதுன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சுங்க. அதனால் அவன் எந்த கொஷினும் கேட்கல. பாப்பா வந்துட்டு இது என்ன அது என்னன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ஓட்டையில் வந்துட்டு தண்ணி வரக்கூடாது, வெளியில் வரக்கூடாது, நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் வெளியில் வராதுங்க, தண்ணி வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால புளி இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு இப்படி சுற்றியும் வச்சு அடைச்சிடணுங்க. அப்போ தான் வந்துட்டு தண்ணி வெளியில் வராமல் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காகங்க. புளியை வச்சு அடைச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் குச்சி, அப்புறம் கீழே இருக்கிற தேங்காய், அந்த புளி எல்லாத்துக்கும் நம்ம வந்துட்டு மஞ்சள் பூசிடணுங்க. கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் எல்லாத்துக்கும் நீட்டாக பூசியாச்சுங்க. மஞ்சள் எதுக்காக பூசுகிறோன்னா, சப்போஸ் ஏதோ கிருமி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் போகும் அப்படிங்கிறதுக்காக பூசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. நானும் ரெடி பண்ண தேங்காய் குச்சி எல்லாத்துக்குமே மஞ்சள் தடவி வச்சுட்டு, இது வந்துட்டு உடனே சுட முடியாதுங்க. நம்ம உள்ளே போட்ட அரிசி, பச்சை பயிறு இதெல்லாம் வந்துட்டு ஊறினாதாங்க நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம தண்ணியும் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக நாங்கள் அதை ஊற விட்டுட்டோங்க. ஃபைனலாக அதை வந்துட்டு சுடுற இடத்துக்கு கொண்டு வந்துட்டோங்க. நாங்கள் தோப்புக்குள்ளே கீற்று மட்டெல்லாம் ஒரு இடத்துல வேஸ்ட் மட்டத்தில் போட்டு வச்சுருந்தோங்க. அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. தேங்காய் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து சுடலான்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நாங்கள் சுடும் போது லைட்டாக வெளிச்சம் இருந்ததுங்க. சுட்டு முடிக்கிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் இருட்டு கட்டின மாதிரியே ஆயிடுச்சுங்க. நடுவுலேயே பாருங்கள் தேங்காய் எப்படி பிடிச்சிக்கிச்சின்னு. இந்த மாதிரி இப்போ இது பண்ணிகிட்ருக்கும் போது தேங்காய் வந்துட்டு வெடிச்சிச்சுன்னா அதை தனியாக எடுத்துடணுங்க. ஃபைனலாக வீட்டுக்கு கொண்டு வந்து சாமியும் கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. பக்கத்தில் வந்துட்டு விநாயகர் கோயில் இருந்ததுன்னா விநாயகருக்கு முன்னாடி நாம் கொண்டு போய் தேங்காயை வச்சு உடைக்கலாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே கோயில் இருக்கிறதுனால கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் விநாயகர் முன்னாடி வச்சு நாங்கள் தேங்காயை உடைப்போங்க. இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஹஸ்பண்ட் வீட்டுக்கிட்ட கோயில் இல்லாததுனால நாங்கள் வீட்டிலையே பூஜை பண்ணிவிட்டு சாமிக்கு முன்னாடி வச்சு உடச்சிருவோங்க. நாங்கள் விளக்கு வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்க இந்த சமயத்திலே பார்த்திங்கன்னா தேங்காயும் ஃபுல்லாக ஆறிடுச்சுங்க. பசங்களும் வேணும் வேணும்னு ராவடி பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. சரின்ட்டு தேங்காயும் எடுக்க ஆரம்பித்தாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்து பக்கமாகவே ஆறிச்சுங்க. அதுக்கப்புறம் அப்பயுமே ஆறலைங்க. தனியாக எடுக்க குச்சி விட்டு தனியாக பிடுங்கும் போது சூடாக இருக்குதுன்னு தாங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போட்டோமோ அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு எடுக்கணுங்க. எடுத்துட்டு உடச்சி உடைக்கிறதுக்காட்டியும் எனக்கு வேணும் உனக்கு வேணுன்ட்டு ராவடிங்க. நம்ம போட்டதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்ட்டு. எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.